Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு மளிகை கடைக்காரருக்கு குட்டி சாத்தான் ஏவல் செய்யப்பட்டு அதன் பிறகு அவர் மாண்ட பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வு தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த சம்பவமும் கொஞ்சம் கூட திகில் மற்றும் அமானுஷ்யம் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா இந்த இமெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் நடந்த திகில் நிகழ்வு தாங்க இந்த நிகழ்வு. இந்த சம்பவத்தை நமக்கு இமெயில் மூலியமாக ஷேர் பண்ணியது கேசவ் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய அப்பாவுடைய நண்பருக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சலை அனுப்பிய கேசவருடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் இருந்திருக்காருங்க. அவருடைய பெயர் மாரிமுத்துங்க. அவர் ஒரு மளிகை கடைக்காரர் தாங்க. அவருடைய குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா இந்த மளிகை கடைக்காரர், அவருடைய மனைவி மற்றும் பத்து வயசுல ஒரு பையன் இருந்திருக்காங்கங்க. இவர் நடத்தக்கூடிய இந்த மளிகை கடை இருக்கு இல்லையா, அது நல்லா டெவலப் ஆகிட்டு இருந்திருக்குங்க. அதனால அந்த கடைக்கு வந்து யாராவது ஒருத்தவங்களை வந்து வேலைக்கு சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காரு. அந்த கடையில் ஆல்ரெடி யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த மளிகை கடைக்காரரும் அவங்களுடைய மனைவி மட்டும் தாங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நல்லா டெவலப் ஆகுது, வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வராங்க அப்படின்றனால தாங்க ஒரு நபரை வந்து வேலைக்கு சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரியே அதே கிராமத்தை சேர்ந்த சமய சஞ்சீவி அப்படின்ற ஒரு நபரை வந்து இந்த மளிகை கடையில் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணி விட்றாருங்க. அந்த சமய சஞ்சீவியோட வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு இருபத்தஞ்சு இருந்திருக்கும். அந்த நபர் வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் கலந்துருக்குங்க. அந்த சமயத்தில் இந்த மாரிமுத்துன்னு இருக்காருல்லையா மளிகை கடைக்காரர், அவர் வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமய சஞ்சீவி வேலைக்கு ஜாயின் பண்ணதுலேருந்து இவர்கிட்ட அதிக அளவுக்கு பேசுறதே கிடையாதுங்க. ஆனால் அவங்களுடைய மனைவி கடையில் நிற்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட அரட்டை அடிச்சுட்டு பேசிகிட்டே இருந்திருக்காரு எப்பயுமே. இதை பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் வந்து இந்த மளிகை கடைக்காரருக்கு வந்து கோபமே வந்துருச்சு. உடனே அவரை கூப்பிட்டு வந்து சத்தம் போட்டு கேட்குறாருங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் வந்து பொம்பளைக்கிட்டே பேசிகிட்டு இருக்கிற, அது என்னுடைய மனைவி கிட்ட குறிப்பாக நீ பேசிகிட்டு இருக்கிற, இது உனக்கு தப்பா தெரியலையா? வேலைக்கு வந்தால் வேலையை மட்டும்தான் பார்க்கணும், மற்ற எந்த ஒரு விஷயமும் நீ செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாரு. இப்படி சத்தம் போடும் பொழுது அவங்களுடைய மனைவியும் பக்கத்துல தாங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. உடனே அவங்களுடைய மனைவி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்க வந்திருக்கீங்களேங்க, இது உங்களுக்கு தப்பா தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இதை கேட்டது அந்த மளிகை கடைக்காரர் வந்து ஓப்பனாவே ஒரு விஷயத்த சொல்லிடுறாருங்க. ஆமா, நானும் தான் அசிங்கமா பார்ப்பேன், இந்த விஷயம் இப்போ வந்து விளையாட்டா தெரியும், ஆனா போக போக வந்து இது பெரிய பூதாகரமாவே வெடிக்கும், அதனால நான் சொல்ற மட்டும் கேட்டுக்கோங்க, அரட்டை அடிச்சுட்டு இந்த கடையில வந்து பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டு சொல்லிட்டு போயிடுறாருங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வார காலகட்டங்கள் கடந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்றாருன்னா, அந்த மளிகை கடைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்காக டவுனுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாரு. அதாவது சந்தைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாருங்க. அந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவங்க இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி தாங்க இருந்திருக்குது. அதனால இவருடைய எம்ஐடி எடுத்துக்கிட்டு அந்த சந்தைக்கே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் முடிவு எடுத்து வண்டியை எடுத்துட்டு கிளம்புறாருங்க. அப்படி கிளம்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தாங்க திரும்ப வர்றாரு எல்லா ஜாமான்களையும் வாங்கிக்கிட்டு. அப்படி வாங்கிட்டு வரும் பொழுது உங்க கடையை முன்னாடி வந்து வாடிக்கையாளர்கள் நின்றுட்டு இருக்காங்கங்க. ஆனா உள்ள வந்து யாருமே இல்லை. என்னாச்சு ஆளையே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை இருக்கு இல்லையா, அந்த கடைக்குள்ளேயே ஒரு குடோன் மாதிரி அசட்டில் தான் கட்டி வச்சிருக்காரு. அந்த குடோனுக்குள்ளேயே நெருங்கி போய் பாக்குறாருங்க. அப்படி நெருங்கி போய் பார்க்கும் பொழுது இவங்களுடைய மனைவி வந்து ஏதோ ஒரு மூலையில வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் இப்படி இருட்டுக்குள்ள நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உத்து பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்பொழுது இவருடைய கண்ட காட்சி வந்து ஒரு மிரள வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த சமய சஞ்சீவி அப்படின்ற வாலிபர் இருக்கார் இல்லையா, அவர் இவங்களுடைய மனைவி வந்து அப்படி கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்குங்க. இந்த காட்சியை பார்த்ததும் இந்த சமய சஞ்சீவியை பார்த்துட்டு திட்டலாம் அப்படின்னு இவருக்கு நினைக்கவே இல்லைங்க. என்ன காரணம்னா, வெளியே வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதனால அவங்க எல்லாருமே போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கோம் அப்படின்றக்காக பொறுமையா பல்ல கடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி அவங்க எல்லாருமே போனதுக்கப்புறம் அந்த கடையை வந்து நைட் நேரத்துல வந்து பூட்டுவாங்க இல்லையா, எப்பவுமே ஒரு வந்து இரவு நேரம் பத்து மணிக்கு தான் பூட்டுவாரு. அதே மாதிரி பூட்டும் பொழுது அவங்களுடைய மனைவி வந்து வெளியே கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமய சஞ்சீவின்ற வாலிபரும் வெளியே கிளம்பிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல இருவருமே கூப்பிட்டு சத்தம் போடுற மாதிரி கண்டிஷனா சொல்லிடுறாருங்க. இனிமே நீ என்னோட கடைக்கு வரவே வேணாம்டா, இந்த கடையில வந்து உன்னை நான் விளக்கிடுறேன், நான் எவ்வளவு சொல்லியும் வந்து நீ கேட்கவே இல்லைல அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனைவி பக்கத்துல வச்சுக்கிட்டே தாங்க பேசுறாரு. என்னங்க நீங்க ஏன் அந்த பையனை வந்து வேலையை விட்டு நிப்பாட்டுறீங்க, அவன் என்ன தப்பு செஞ்சான் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு இந்த மாரிமுத்து சொன்ன விஷயத்துக்கிட்ட அவங்களுடைய மனைவிக்கு அந்த பையன் இருக்கார் இல்லையா சமய சஞ்சீவி, இருவருக்குமே பேரதிர்ச்சி. நீங்க ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிருந்ததை வந்து நான் கண்கூடா பார்த்துட்டேன், இதுக்கப்புறமா உங்களை வந்து நான் ஒன்று சேர விட்டுட்டு இருந்தேன்னா வந்து என்னுடைய குடும்பமே சீரழிஞ்சிரும், என்னோட பத்து வயசு பையனுக்கு வந்து யார் பதில் சொல்லுவா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய மனைவி வந்து ஓணு அழுக ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துல நின்றுகிட்டு இருந்த அந்த சமய சஞ்சீவி என்ன சொல்றான்னா, நான் எந்த தப்புமே பண்ணல, என் மேல வீணா பொய் பழி போடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த மளிகை கடைக்காரர் வந்து நேரடியா கண்கூடா காட்சியை பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பொய் சொன்னாலும் வந்து அது வந்து செல்லுபடியாகாது. அதனால என்ன சொல்றாருன்னா, இனிமே நீ இந்த இடத்துல வேலைக்கு வரவே வேணாம்டா, நீ நல்லவனோ கெட்டவனோ என்னுடைய கடைக்கு வந்து நீ தேவையே பட மாட்ட, ஒழுங்கா ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த சமய சஞ்சீவியை பத்தி சொல்லணும்னா, அவருடைய குடும்பம் வந்து பொருளாதாரத்தில் கீழ்தங்கி உள்ளவங்க தாங்க, கஷ்டப்படக்கூடிய குடும்பம் தான். அந்த சமயத்துல இந்த மளிகை கடைக்கே வந்து அவரா வாண்டடா வந்து வேலை கேட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு. இவருமே வேலைக்கு வந்து ஆட்கள் வேணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்த அந்த சமயத்துல தான் இந்த சமய சஞ்சீவியே வந்து நேரடியா வந்து நான் வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கவா வரவா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
பாவப்பட்டு உன்னை சேர்த்தது பெரிய தப்பா போச்சு, இனிமே நீ இந்த கடைக்கே வரவே வேணாம் அப்படின்ற மாதிரி திட்டி அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு வச்சுறாருங்க. இந்த சம்பவம் நடந்த சில நாட்களுக்கு பிறகுதாங்க இந்த மாரிமுத்து இருக்கார் இல்லையா மளிகை கடைக்காரர், அவருடைய வாழ்க்கையில குழப்பங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இவங்களுடைய கடைக்கு வர கஸ்டமர்கள் எல்லாருமே வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னே உங்க கடையில வாங்குற எலுமிச்சை மிளகாய் பூராமே வந்து அப்படியே வந்து காஞ்சு போயிருது, வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கூட இருந்திருக்காது, அது எப்படி காஞ்சு போகுதுன்றது தெரியல, நீங்க என்ன மாதிரி காயை பார்த்து வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கடை முன்னாடி வந்து தூக்கி வீசியிருக்காங்கங்க. உடனே இந்த மாரிமுத்துக்கு வந்து பெரிய குழப்பங்க. என்ன சொல்றாங்க, எலுமிச்சங்காய் வந்து எப்படி புதுசாக ஃப்ரெஷ்ஷாக தானே வாங்கிட்டு வரோம், அது எப்படி காஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்ரெடி வாங்கி வச்சு பையில தொங்க விட்டுருப்பார் இல்லையா, அந்த பையை எடுத்து பார்க்குறாருங்க. பார்த்தோன்னே ஒரு மிரண்டு போயிட்டாரு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த பையில இருக்க எலுமிச்சம்பழம் பூராமே வந்து அப்படியே காஞ்சு போயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலகட்டம் அந்த எலுமிச்சம்பழம் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி காஞ்சு போயிருக்குது. இது எப்படி நடக்கும், வாய்ப்பே இல்லையே, சாத்தியமே இல்லையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்திருக்காரு. இது மட்டும் தான் பிரச்சனையான்னு பார்த்தா அவங்க கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் கையில தேங்காய், பால் பாக்கெட்டு இப்படின்ற ஏகப்பட்ட பொருட்களை வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. தேங்காய் அழுகி போயிருந்தாங்க, அதே மாதிரி அந்த பால் பாக்கெட்டு வாங்கிட்டு போறாங்க இல்லையா, அது எல்லாமே தெரிஞ்சு போயிருது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்களை இவர் மேல வந்து அடுக்கிக்கிட்டே போறாங்கங்க. அதனால இவருக்கு கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் ரெகுலரா வருவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வர்றதையும் நிறுத்திட்டாங்கங்க. ஒரு கட்டத்துல என்னடா அப்படி நடந்துருச்சு, நம்மளுடைய கடையோட வருமானமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாருங்க. அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து இந்த வருத்தத்தை எல்லாம் சொல்றாங்கங்க. ஆனா அவங்களுடைய மனைவி வந்து இதை பெருசாவே எடுத்துக்கல. இந்த அதிர்ச்சியில இருந்து மீள முடியாத மாரிமுத்துக்கு மறுபடியும் பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, இவங்களுடைய மளிகை கடை அமைச்சிருக்கு இல்லையா, அதன் எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய கடைகள் வந்து வாடகைக்கு விடப்படும் போர்டு போட்டுருந்துருக்காங்க. காலியாக தான் கிடந்திருக்கு. அந்த கடையில யாரோ ஒரு நபர் வந்து புதுசா வந்து மளிகை கடை ஓபன் பண்ற மாதிரி இவருக்கு வந்து செய்தி வருது. உடனே அந்த நபர் யாரு எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. ஏன்னா நம்மளுடைய கடை ஏதாவது ஒரு டீ கடையோ ஏதோ ஒன்று போட்டோம்னா எதிர்ப்புறத்துல யாராவது ஒரு கடை போட்டாங்க, அதே மாதிரி கடை போடுறாங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து பொறாமையா இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தாங்க இவரு உத்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல இங்க எதிர்ப்புறத்துல நிற்கக்கூடிய அந்த நபரை பார்த்துட்டு இவர் மிரண்டு போயிட்டாரு. என்ன காரணம்னா அது வேற யாரும் கிடையாதுங்க, இவர் அடிச்சு விரட்டி விட்டார் இல்லையா சமய சஞ்சீவி, அதே நபர் தாங்க. அவர் தாங்க பெரிய மளிகை கடையை வந்து அங்க ஓபன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்தது இவர் வந்து மிரண்டு போய், எப்படா இவனுக்கு வந்து இவ்வளோ காசு வந்துச்சு, இவன் அன்றாட வாழ்க்கையிலேருந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு நபர் தானே, இந்த காசு உனக்கு வர வாய்ப்பே இல்லை, ஒருவேளை திருடி இருப்பானோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல தாங்க இவருக்கு ஒரு விஷயம் பொறி தட்ட ஆரம்பிச்சிருக்குது. ஒருவேளை நம்மளோட மனைவி கிட்ட வந்து இல்லீகல் அஃபேர்ல இருந்திருக்கான்ல, அதனால அவ எதுவும் காசை கொடுத்துருப்பாளா அப்படின்ற சந்தேகத்துல அவரோட கடை சட்டரை வந்து வேக வேகமா மூடிட்டு இவருடைய வீட்டுக்கே போறாருங்க. அப்படி வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாரிமுத்து என்ன பண்றாருன்னா, அவங்களுடைய மனைவியை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நீ உண்மையை சொல்லு, நடந்தது என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்களோட மனைவி வந்து சொல்லவே மாட்டேன்றாங்க, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சமாளிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து அவங்களோட பிள்ளை மேல சத்தியம் பண்ற மாதிரி தலையில வந்து கை வச்சிட்டாருங்க. நீ சொல்லலை அப்படின்னா வந்து நான் சத்தியம் பண்ணி கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதன் பிறகு வந்து அவங்களுடைய மனைவி வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்கங்க. அவங்க தாங்க அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை எடுத்துட்டு அந்த பையன்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த சமய சஞ்சீவி இருக்கார் இல்லையா, அவரோட கையில கொடுத்துட்டு நீ கடை வச்சுக்கூடா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் மாரிமுத்துக்கு பயங்கர அதிர்ச்சிங்க. நீங்க எல்லாரும் என்ன நினைப்பீங்கன்னா, அதான் தெரிஞ்சிச்சுல, அவங்ககிட்ட போய் நகையை பிடுங்கலாம்ல அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க.
ஆனா இவருடைய இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தாதாங்க தெரியும் அவரோட வலியும் வேதனையும். இதை வந்து வெளியே சொன்னோம்னா உன்னுடைய மனைவி தானே கொடுத்துருக்கா, அப்போ உன்னுடைய மனைவிக்கு அந்த பையனுக்கு வந்து என்ன தொடர்புக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. அதனால நம்மளுடைய குடும்ப கௌரவமே போயிருமே, நம்மளுடைய குடும்ப மானமே கப்பல் ஏறிடுமே அப்படின்ற பயத்துல வந்து இவர் வெளியவே சொல்லவே இல்லைங்க. இப்படி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு இருந்து வேடிக்கை தாங்க பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல தாங்க இவரை நடுநடுக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தோராயமாக ஒரு நாள் நடுநிசி நேரம் ஒரு ஒரு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த மாரிமுத்து அவங்களுடைய மனைவி மற்றும் இந்த பத்து வயசு பையன் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே வந்து ஹாலோட மையப்பகுதியில தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாரிமுத்துக்கு வந்து நல்லாவே தூக்கம் வராம டக்குன்னு முழிச்சிருக்காரு. என்ன காரணம்னா இவருடைய உடம்பு மேல வந்து யாரோ ஏறி திங்கு திங்குன்னு குதிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குது. யாரும் அப்படி குதிக்க போறா, ஒருவேளை நம்மளுடைய பையனா இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காருங்க டக்குன்னு. அதன் பிறகு வந்து கண்ணை முழிச்சிட்டு இப்படி சுத்தி முத்தி பாக்குறாருங்க. அவருடைய வீட்டில் வந்து ஜீரோ வால்ஸ் போடாம தான் தூங்குறது வழக்கம். அதனால வந்து அந்த இருட்டில் வந்து எதுவுமே தெரியலங்க. உடனே பக்கத்துல வச்சிருக்கக்கூடிய அவருடைய மொபைல் லைட் ஆன் பண்ணி டக்குன்னு பாக்குறாருங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே இவருடைய வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாத காட்சி ஒரு கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய நெஞ்சின் மீது வந்து ஒரு கருகருன்னு கரிய உருவங்க. அந்த கரி உருவத்தை இவரால் விவரிக்கவே முடியலைங்க. ஏன்னா ஒன்று அடியில் இருக்குது. உடனே இவர் என்ன நினைக்கிறாருன்னா, யாரா இந்த குழந்தை நம்ம மேலே ஏறி உட்காந்துருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. இப்போ இயல்பாகவே நம்மளே வந்து தூங்கிட்டு இருக்கோம், நம்மளோட நெஞ்சு மேலே வந்து ஒரு ஒன்றரை அடியில் ரெண்டு அடியில் வந்து ஒரு குழந்தை உருவத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம என்ன நினைப்போம், ஒருவேளை ஏதோ ஒரு குழந்தைய நம்ம மேலே வந்து தூக்கி உட்கார வச்சிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி நினைப்போம். அதே மாதிரி தாங்க இவரும் நினைச்சிருக்காரு. ஆனா அடுத்த செகண்டே அந்த ஒன்றரை அடியில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையை கருகருன்னு கரிய உருவமா இருக்கு இல்லையா, அதை இவருடைய நெஞ்சை பிடிச்சி அப்படியே அமுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. கழுத்தையும் பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்போதாங்க தெரிஞ்சிருக்கு இது குழந்தை கிடையாது, இது ஏதோ ஒரு குட்டி சாத்தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு. உடனே இவருடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த கரிய உருவத்தோட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருக்காருங்க. ஒரு கட்டத்தில் அந்த கரிய உருவத்தை தூக்கி இப்படி வீச ஆரம்பிச்சிருக்காரு. வீசின அடுத்த நிமிஷமே அந்த கரிய உருவம் வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு குழந்தைய நடந்து ஓடும் இல்லையா, அந்த மாதிரி திட்டு திட்டுன்னு ஓடி இவருடைய ஹால்ல இருந்து அப்படியே வெளியே ஓடி போகுதுங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு ஐயோ அம்மா காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி டக்குன்னு எந்திரிச்சு சம்மன் கால் போட்டு உட்காந்துட்டாரு. இந்த சத்தத்தை கேட்டுட்டு அவங்களுடைய பத்து வயசு பையனும் சரி அவங்களுடைய மனைவியும் சரி எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. உடனே அவங்க கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த வீட்டுல ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு உருவம் இருக்குது, அது என்னை வந்து கொல்ல பாக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. ஆனா இதை கேட்டு அவங்களுடைய மனைவியோட முகத்துல வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. அவங்க பாட்டுக்கு சாதாரணமா இருக்கிறாங்க. அப்படியா சரி தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டது இவருக்குமே வந்து சந்தேகம் வந்துருச்சுங்க. என்னடா அது நம்ம வந்து இப்படி மிரண்டு போய் எந்திரிச்சு நம்ம நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றோம், ஆனா நம்மளுடைய மனைவி வந்து இதை கொஞ்சம் கூட வந்து அதை பெருசாவே எடுத்துக்கலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாருங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்ச உடனே இவருடைய வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்குன்னு நினைக்கலங்க. இவருடைய நெருங்கிய நண்பர் பக்கத்துல தாங்க இருந்திருக்காரு. அவருடைய வீட்டுக்கே ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு அவருடைய நண்பர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. இதை கேட்டது அவருடைய நண்பருடைய முகத்துல ஈ ஆடலை. அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் எல்லாருமே குறைஞ்சிடறாங்க, அது மட்டும் இல்லாமல் நீ வாங்கி வைக்கிற காய்கறிகள் பால் எல்லாமே வந்து கெட்டு போகுது அப்படின்னா உன்னுடைய வீட்டில் வந்து ஏதோ ஒரு அமானுஷமான ஒரு விஷயம் நடக்குதுன்னு தாண்டா நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதே மாதிரி இந்த மாரிமுத்து வந்து அந்த நள்ளிரவு நேரத்தில் வந்து ஒரு குட்டி சாத்தான் மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தார் இல்லையா, அதையுமே சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை எல்லாமே கேட்ட பிறகு இவருடைய நண்பர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறி சொல்லக்கூடிய நபர் ஒருத்தர் எனக்கு தெரியும்டா, அவரை போய் நீ பார்க்கறது நல்லது அப்படின்ற மாதிரி ரெஃபர் பண்றாங்க. அதே மாதிரி அந்த குறி சொல்லக்கூடிய நபருடைய வீட்டுக்கே இவர் போயிட்டாருங்க. அப்படி அந்த குறி சொல்லக்கூடிய நபருடைய வீட்டுக்கு போய் உட்கார்ந்தது மட்டும்தாங்க. அந்த குறி சொல்லக்கூடிய நபர் இருக்கார் இல்லையா, இவருடைய முகத்தை பார்த்து எல்லா விஷயத்தையுமே நடந்தது நடக்க போறது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டாருங்க. உடனே இதை கேட்டுட்டு மாரிமுத்துக்கு பயங்கர அதிர்ச்சி. நம்ம சொல்லவே இல்லை, எல்லாத்தையுமே சொல்றாரே, இவர் தான் நமக்கு சரியான ஆளு அப்படின்ற மாதிரி இவர் வந்து அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. உடனே அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து இன்னொரு விஷயத்தை சொல்றாரு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுக்கு வந்து யாரோ ஒரு நபர் வந்து ஏவல் செஞ்சு வச்சிருக்காங்க, அதனாலதான் வந்து ஒரு குட்டி சாத்தான் மாதிரி ஒரு கரிய ஒரு வந்து உங்களுடைய வீட்டையே இருக்குது, அதோடைய டார்கெட்டே உங்களை வந்து போட்டு தள்ளுறது மட்டும்தான், வேற எந்த காரணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டுட்டு இவர் மிரண்டு போய் உட்காந்துருக்காருங்க. இந்த பிரச்சனையில இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சாமி அப்படின்றாருங்க. உடனே அந்த குறி சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, உங்களோட கண்களை இது வரைக்கும் பார்க்காத ஒரு பொருள் வந்து புதுசாக தட்டுப்பட்டுச்சுன்னா அந்த பொருளை வந்து நீங்க கையில தொடக்கூடாது, ஏதாவது துணிப்பை ஏதாவது பிளாஸ்டிக் கவரோ மாட்டிட்டு அந்த பொருளை வந்து எடுத்துருங்க, எடுத்துட்டு நீங்க வந்து வெளியே கொண்டு போய் தனியாக நள்ளிரவு நேரத்தில் வந்து எரிச்சிருங்க. அப்படி எரிச்சிட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த குட்டி சாத்தான் ஏவல் செஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கே அது திரும்ப போயிடும் அப்படின்னு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குட்டி சாத்தான் ஏவல் செஞ்சது வந்து வேற யாரும் கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரிந்த நபர் தான், உங்களோடய இருந்துட்டு இப்போ வந்து சண்டை போட்டு விலகி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அப்படின்ற மாதிரி அங்க அடையாளங்கள் எல்லாமே சொல்லியிருக்காருங்க. உடனே இவருக்கு வந்து பொறி தட்ட ஆரம்பிச்சிருச்சு. அது வேற யாரும் கிடையாது, இவருடைய கடையில் வந்து வேலைக்கு சேர்ந்தார் இல்லையா சமை சஞ்சீவி அப்படின்றவர், அதே நபர் தான் அப்படின்றது வந்து புரிய வந்துருச்சுங்க. அதன் பிறகு வந்து இவருடைய கடை மட்டும் அந்த வீட்டில் வந்து மொத்தமாக அலச ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்படி என்ன புதுசாக பொருள் தென்பட போகுது அப்படின்ற மாதிரி தேட ஆரம்பிச்சிருக்காரு. இவருக்கு வந்து ஒன்றுமே கையில் சிக்கவே இல்லை. அதன் பிறகு வந்து நள்ளிரவு நேரத்தில் வந்து இவருடைய கடையில் வந்து உட்கார்ந்துருக்காருங்க. கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போகணுன்ற எண்ணம் வரவே இல்லை. அந்த சமயத்தில் இவருடைய மளிகை கடையில் வந்து ஒரு ரேக் இருக்கும் இல்லையா உச்சத்தில், அந்த ரேக்கில் வந்து பார்த்துருக்காருங்க. மிக்கி மவுஸ் மாதிரி ஒரு பொம்மை இருந்திருக்குங்க. என்னடா அது, இந்த பொம்மை வந்து இத்தனை நாளாக நம்ம பார்க்கவே இல்லையே, ஒருவேளை நம்மளுடைய பையன் வாங்கியிருந்தாலுமே இவ்வளோ தூரத்துக்கு வந்து மேலே ஏறி வைக்க வாய்ப்பே கிடையாது, அப்போ அந்த இடத்துல வந்து இந்த பொம்மையை வச்சது யாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருக்காருங்க. அந்த சமயத்தில் சேரை போட்டு மேலே ஏறி அந்த பொம்மையை வந்து கையில் எடுத்து வெளியே வச்சுட்டாரு. வெளியே வச்சுட்டு பின்னாடி இருக்கக்கூடிய ஜிப்பை வந்து ஓப்பன் பண்ணுறாருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அவருக்கு பயங்கர அதிர்ச்சி. அதுக்குள்ள என்ன இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மாவுல செய்யப்பட்ட ஒரு உருவ பொம்மை தாங்க. அந்த பொம்மை குட்டியோண்டா ஒரு குழந்தை மாதிரி ஒரு உருவத்தில் தாங்க செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த பொம்மையை சுற்றி பூவு பொட்டு முடிகள் மற்றும் ஏதோ ஒரு பள்ளி மாதிரி இருந்திருக்கும் போலங்க, அந்த மாதிரி தோல்லாம் இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரத்த கலர்ல ஏதோ ஒரு குங்குமம் மாதிரி பூசப்பட்டிருக்குது. இதை பார்த்தது வந்து இவர் தகச்சு போயிட்டாருங்க. இன்னொரு விஷயங்க, அந்த குறி சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு விஷயத்தை அவர்கிட்ட வந்து வார்ன் பண்ணி சொல்லி தான் அனுப்பிச்சுட்ருக்காரு, அந்த பொருளை வந்து நீங்க கையில தொடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா இந்த மாரிமுத்து அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பொருளை பூரா ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து இது என்ன அப்படின்னு சொல்லி முன்னாடி கையிலேயே பிரிச்சு பிரிச்சு பார்த்துருக்காருங்க. இவர் செஞ்சதாங்க மிகப்பெரிய தப்பு. அதன் பிறகு ஏவல் செய்யப்பட்ட அந்த பொருட்களை எல்லாமே இவருடைய கையிலேயே எடுத்துக்கிட்டு இவருடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாருங்க. இவர் வந்த நேரம் நடுநிசி நேரம் தாங்க.
ஏன்னா இவருடைய கடையிலே வந்து அந்த பொருளை தேடி தேடி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று முப்பது வரை அந்த கடையிலே இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு வந்து இவருடைய வீட்டுக்கு வந்த நேரம் வந்து தோராயமாக ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்கும். அந்த சமயத்தில் இவருடைய வீட்டுக்கு பின்னாடி வந்து கொல்லப்புறம்ன்ற மாதிரி பின்புறம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கே போயிட்டாருங்க. ஒரு மரத்துக்கு கீழே வந்து அந்த பொருட்களை பூரா வச்சு எரிக்கலாம்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இவர் எரிக்க ட்ரை பண்ணியுமே அந்த பொருட்கள் வந்து எரியவே இல்லைங்க. என்னடா அது இவ்வளோ ட்ரை பண்ணி எரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மண்ணெண்ணெய் எடுத்து கிச்சன்ல இருந்து எடுத்துகிட்டு வந்து அதை மேலேயே ஊற்றி அப்புறம் எரிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதே மாதிரி அந்த பொருட்களை பூரா எரிஞ்சு அதே இடத்துல சாம்பலாயிடுச்சு. அதன் பிறகு அது மேலேயே வந்து மண்ணை மூடி இப்படி புதைச்சி வச்சிருக்காருங்க. அதன் பிறகு இவருடைய வீட்டுக்கே வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்ட்டு. மறுநாள் காலையில் விடிஞ்ச பிறகு அந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்றாருன்னா, அவருடைய நண்பர் வந்து ஆல்ரெடி ரெஃபர் பண்ணியிருந்தார் இல்லையா, இந்த மாதிரி குறி சொல்லக்கூடிய நபர்கிட்ட போண்டு அவருடைய வீட்டுக்கே போய் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சொன்ன பிறகு அவருடைய நண்பர் வந்து பரவாயில்லடா, இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து ஆறுதல் படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சது வந்து வேற யாரும் கிடையாதா, என்னோட கடையில் வேலை பார்த்தா அந்த சமய சஞ்சீவி அந்த பையன்தான், அவன் தான் எல்லாத்துக்குமே காரணம். அவனை வந்து நான் பழி வாங்கணுன்ற தேவை கிடையாது. இந்த ஏவலை நான் கண்டுபிடிச்சிட்டாலே அவனுக்கு அந்த ஏவலை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி அவனை திரும்பி அடிச்சிடும் அப்படின்ற மாதிரி இந்த குறி சொல்லக்கூடிய நபர் வந்து சொல்லியிருக்காரு. இனிமே வந்து என் வாழ்க்கையில வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதா அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டிருக்காருங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்பொழுதே இவர் வந்து திடீர்னு யோசிச்சிருக்காருங்க, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்டா, அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு, அந்த பொருளை பூரா கையில் எடுத்து பார்க்காதுன்ட்டு, ஆனால் நான் கையில் எல்லா பொருளையுமே எடுத்து பார்த்துட்டேன்டா, இதனால எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. உடனே அவருடைய நண்பர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, அப்பெல்லாம் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதல் படுத்தி அனுப்பிச்சு வச்சிருக்காருங்க. அந்த பொழுது தாங்க இந்த மளிகை கடைக்காரரை பார்த்தா கடைசி பொழுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அன்றைய இரவு வந்து இவருடைய மளிகை கடையில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு தூங்க போயிருக்காருங்க. அப்படி தூங்க ஆரம்பிச்சவர் தாங்க காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்ப அவங்களுடைய மனைவி எந்திரிச்சு பார்த்துட்டு ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே வந்து சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா அவங்களுடைய வீட்டுக்கே வந்து எட்டி பார்க்குறாங்க. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கணவர் இருக்காரு இல்லையா, அந்த மளிகை கடைக்காரர் மாரிமுத்து, மூச்சு திணறல் ஏற்பட்டு வந்து இறந்து போய் கிடந்திருக்காருங்க. இதை பார்த்தது வந்து எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இயல்பான முறையில் தான் இறந்திருக்காரு அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஆனால் இவருடைய நண்பருக்கு வந்து நல்லாவே தெரியுங்க, அந்த பொருளை வந்து பச்சைமாவு எல்லாத்தையுமே வந்து இவருடைய கையில் வந்து எடுத்தார் இல்லையா, அதனால அந்த குட்டி சாத்தான் வந்து இவரே அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. உடனே இந்த விஷயத்தை பூரா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காக அந்த குறி சொல்லக்கூடிய நபருக்கே கால் பண்ணி கேட்குறாருங்க. அந்த நபரும் அதே விஷயத்தை தாங்க சொல்றாரு. அந்த பொருளை வந்து கையில தொடவே கூடாது, தொடாம தான் அவரை வந்து பண்ண சொன்னேன், எரிக்க சொன்னேன், தெரியாதனமா தொட்டுட்டாரா, அதனாலதான் அந்த குட்டிச்சாத்தான் வந்து அவரை அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாருங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்களுக்கு பிறகுதாங்க இந்த சமய சஞ்சீவி மற்றும் அந்த மளிகை கடைக்காரருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அமானுஷ காற்றை வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமய சஞ்சீவி எப்பொழுதுமே இவரோட கடையை பத்து பத்து முப்பதுக்கு தாங்க பூட்டிட்டு வீட்டுக்கு போவது வழக்கம். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, கடையில் வியாபாரத்தை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து முப்பது போல் வந்து கடையை பூட்டிட்டு வெளியே வந்து சூடம் பற்ற வைக்கிறாருங்க. அப்படி சூடம் பற்ற வச்சுட்டு எதிர் திசையில் இருக்கக்கூடிய அவருடைய அந்த மாரிமுத்து கடை இருக்கு இல்லையா, அதை வந்து எதார்ச்சியாக வந்து பார்க்குறாருங்க. அப்படி பார்க்கும் பொழுது திடீர்னு இவருக்கு பேரதிர்ச்சி. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சற்று மூடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடையிலேருந்து டம்மு டம்முன்னு சட்டை அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது.
என்னடா அது திடீர்னு சத்தம் கேட்குது, அதுக்குள்ளே யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாருங்க. ஒருவேளை இது காத்தா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவருடைய வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயத்தில் அந்த சட்டில் வந்து திடீர்னு டம்மு டம்முன்னு மறுபடியும் சத்தம் கேட்குது. உடனே மிரண்டு போய் அந்த சற்றுக்கிட்டே நெருங்கி போயிட்டாருங்க. நெருங்கி போன அடுத்த நிமிஷம் தாங்க இவருக்கு மறுபடியும் ஈரக்குலையும் நடுங்கி போச்சுன்னு சொல்லணும். அந்த சட்டை அடிக்கக்கூடிய சத்தம் இன்னும் கொஞ்சம் பலமாக கேட்குதுங்க. அந்த சட்டை வந்து திட்டு திட்டுன்னு ஆடுது. இந்த காட்சியை பார்த்தது இவருக்கு பெரிய குழப்பங்க. உள்ளுக்குள்ள யாருமே இல்லை, கீழே வந்து பூட்டி தான் கிடக்கு. ஏன்னா அந்த கடையை வந்து பூட்டினதே இவர் தாங்க. ஏன்னா அவங்களுடைய மனைவியோட இல்லீகல் எஃப்ஆர் வச்சிருக்காரு இல்லையா, அதனால இந்த கடையோட சாவியை வந்து இவங்ககிட்ட தாங்க கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதில் ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலுமே வந்து யாருமே எதிர்குரலே கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி சமய சஞ்சீவியோட அப்பா அம்மாவும் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லி சொல்லி பார்த்துட்டு வந்து வெறுத்து விட்டுட்டாங்கங்க. அதனால இவங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் வந்து அந்த மளிகை பொருட்களை மட்டும் எடுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு மற்ற நேரம் அந்த கடை வந்து பூட்டி தான் கிடக்குது. உடனே என்ன பண்ணான்னா இவர் கடைக்குள்ளே மறுபடியும் திறந்து அந்த சாவியை எடுத்துட்டு அந்த கடையை வந்து திறந்து உள்ளுக்குள்ளே யாராவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரி எட்டி பார்க்குறாருங்க. அப்படி எட்டி பார்க்கும் பொழுது யாருமே கிடையாதுங்க. என்னடா அது உள்ள யாருமே இல்லை, அப்புறம் எப்படி இந்த சத்தம் வருது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் பூட்டியிருக்காருங்க. பூட்டிட்டு மறுபடியும் கிளம்பலான்னு ஒரு நாலு அடி எடுத்து வைக்கிறாருங்க. அந்த சத்தம் திடீர்னு பலமாக கேட்குது. இந்த சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் தாங்க இந்த சஞ்சீவிக்கே புரிய வந்திருக்குது, இது சாதாரணமாக நடக்கலை, ஏதோ ஒரு ஆன்மாவை செய்யக்கூடிய வேலை தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு திட்டு திட்டுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்படி கடையை பூட்டிட்டு அவசர அவசரமாக ஓனவர் வேற எங்கேயுமே போலாங்க, அவரோட வீட்டுக்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டாரு. அதே சமயத்தில் இவங்களுடைய இந்த மாரிமுத்தோட இறந்து போனார் இல்லையா, அவரோட மனைவியோட வீட்லையுமே வந்து அமானுஷ்ய காற்று வீச ஆரம்பிச்சிருக்குது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவு தோராயமாக ஒரு பன்னிரெண்டு மணி இருந்திருக்குங்க. அவங்களுடைய மனைவி அவங்களுடைய பையனை வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு தண்ணி சத்தம் கேட்டிருக்குங்க. யாரோ ஒருத்தவங்க குளிச்சாங்கன்னா, பாத்ரூம் குளிச்சாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சத்தம் கேட்டுருக்குது. உடனே அவங்களுடைய மனைவி வந்து டக்குன்னு எந்திரிச்சு சம்மணங்கால் போட்டு உட்காராங்கங்க. உட்காந்துட்டு அவங்களுடைய பையனை வந்து பார்க்குறாங்க, நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கான். வீட்டில் இருக்கிறதே நம்ம ரெண்டு பேர் தான், நம்ம சமய செஞ்சுமே வந்து வீட்டுக்கு வரவே இல்லையே, அவன் வீட்டில் தானே இருக்கிறான், அப்போ இந்த சத்தம் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பாத்ரூம் வந்து லைட்லாம் அமர்த்தப்பட்டிருக்குது. ஆனால் அந்த பாத்ரூம்குள்ள வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. யாரோ ஒருத்தவங்க குளிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்கங்க. அந்த நேரத்தில் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய கணவர் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது எப்பொழுது கடையை விட்டு லேட்டாக வர்றாரோ அப்போ வந்து பாத்ரூமில் குளிச்சுட்டு வருவது வழக்கம். அதே மாதிரி தாங்க இந்த சத்தம் கேட்குது அப்படின்ற மாதிரி அந்த இடத்த உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டே அந்த பாத்ரூம் கிட்ட மெல்ல மெல்ல அப்படி நெருங்கி போகிறாங்கங்க. நெருங்கி போன அடுத்த நிமிஷம் தாங்க இவங்களுடைய வாழ்க்கையிலும் கற்பனையே பண்ண முடியாத காட்சி இவங்க கண்ணு முன்னாடி தெரியுது. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பார்த்துட்டு இருக்க அடுத்த செகண்டே அந்த பாத்ரூம் கதவு வந்து அப்படி மெல்ல திறக்குதுங்க. திறந்துட்டு இருக்கும்பொழுதே இவங்க வந்து கண்ணை அப்படி நல்லா திறந்துட்டு உத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பாத்ரூம்லேருந்து வெளியே வர்றது வந்து ஒரு கருகருன்னு இருக்கக்கூடிய ஒரு கரிய உருவங்க. அந்த கரிய உருவத்தோட முகத்தோற்றத்தை பார்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சுங்க, அது வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய கணவரான மாரிமுத்து அப்படின்றது. உடனே அந்த கருகருன்னு இருக்கக்கூடிய அந்த கரிய உருவம் வந்து என்ன பண்ணுதுன்னா, இவங்களை வந்து எந்த அட்டாக்கும் பண்ணலைங்க. அசால்ட்டாக அது பாட்டுக்கு அப்படியே மெல்ல மெல்ல அப்படி நடந்து கிராஸ் பண்ணி அவங்களுடைய ரூம்குள்ளே வந்து போயிருக்குங்க. இதை பார்த்தது வந்து இவங்க மிரண்டு போய் அதே இடத்துல இருந்து உட்காந்துட்டாங்கங்க. எந்த சத்தமும் போடலைங்க. அப்படியே உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜை ரூமில் போயிட்டு விபூதி எடுத்துட்டு அவங்களுடைய பையனுக்கும் பூசி விட்டு இவங்களும் பூசிட்டு வந்து நைட்டு பூரா தூங்கவே இல்லைங்க.
மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் சமய சஞ்சீவி வந்து கடைக்கே போகலைங்க. கடைக்கு போகாமல் அவர் வந்து மிரண்டு போய் உங்களோட வீட்டுக்கு தான் வந்திருக்காரு. வந்தது பிறகு என்ன சொல்றாருன்னா, இந்த மாரிமுத்தோட மனைவி கிட்ட நடந்த விஷயத்தை போல சொல்றாரு. நைட் நான் வந்து கடையை பூட்டிட்டு வரும்பொழுது அமானுஷமா நடந்துச்சு, சற்று வந்து தானா அடிச்சிச்சு, மிரண்டு ஓடி வந்துட்டேன் அப்படின்றாங்க. அதன் பிறகு இவங்களுடைய மனைவி மாரிமுத்தோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுமே நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்ட ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து முகத்தை உத்து பார்த்துருக்காங்க. இவங்க இருவருக்குமே வந்து புரியவே இல்லை. ஒருவேளை தன்னுடைய கணவருடைய ஆன்மா தான் அப்படி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி மிரண்டு போய் திகச்சு போய் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்துல இந்த சமய சஞ்சிக்கு பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் வந்து மாரிமுத்தோட மனைவி வந்து இயல்பாக தானே பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு பேயாடுற மாதிரி ஏதோ ஒரு ஆன்மா பொசஸ் ஆன மாதிரி கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அரைகுறை ஆடையோட வந்து அப்படி வெளியே தெருவில் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தெருவில் ஓடுறதை பார்த்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அக்கம் பக்கத்தில் குடியிருப்பாங்களே எல்லாருமே வந்து அப்படியே வட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு கட்டத்தில் புரிய வந்திருக்குது, இந்த பெண்மணியோட உடம்புல வந்து ஏதோ ஒரு ஆன்மா பொசஸ் பண்ணிருக்கு போல, அதனால தான் இப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த காட்சியை பார்த்துட்டு இருந்தால் சமய சஞ்சியுமே வந்து வாயை திறக்கவே இல்லைங்க. அடி கூறி குறுகுன மாதிரி வந்து இப்படி குனிஞ்சிட்டே இருந்திருக்காரு. ஏன்னா அவங்களுடைய உடம்புல வந்து வேற யாரும் கிடையாது, அவங்களுடைய கணவரோட ஆன்மா இருக்கு அப்படின்றது வந்து இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. என்ன சொல்ல போதோ என்ன நடக்க போதோ அப்படின்ற மாதிரி வந்து மிரண்டு போய் நின்றுகிட்டு இருக்காரு. இப்படி நடக்கக்கூடிய எல்லா காட்சியையும் பார்த்துட்டு இருந்தா கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவருங்க, அவருக்கு வந்து சாமி ஒரு முழங்க சாமி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த நபர் உங்களுடைய அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டே நெருங்கி வந்துட்டாங்கங்க. நெருங்கி வந்துட்டு நீ யார், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டது அவங்களுடைய பெண்மணியோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து பேச ஆரம்பிக்குதுங்க. என்னோட பேர் மாரிமுத்து, நான் இவளுடைய கணவன் தான் அப்படின்னு சொன்னோடனே சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா மிரண்டு போய் பார்க்குறாங்க, இந்த சமய சஞ்சீவி உள்பட. இந்த சமய சஞ்சீவி என்னுடைய குடும்பத்துக்குள்ள வர வரை என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இவன் எப்போ என்னுடைய கடையில் வந்து காலடி எடுத்து வச்சானோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய குடும்பமே தரிசா போயிருச்சு. இவனால தான் வந்து என்னுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனையுமே நடக்கிறதுக்கு காரணமே. நான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, நான் நிம்மதியாக இனிமேல் என்னுடைய மனைவியோட வாழலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் தான் இவன் வந்து என்னுடைய குடும்பத்துக்கு வந்து குட்டிச்சாத்தானை ஏவலை ஏவி விட்டான். அதனால தான் என்னுடைய உயிரே பறி போயிடுச்சு. இவனை வந்து நான் உசுரோட விடவே மாட்டேன், என்னுடைய மனைவியுமே உசுரோட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆங்காரமாக கத்த ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஒரு பாவமும் செய்யாத அந்த ஆன்மா சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டுட்டு சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்ன செய்யறதுன்னே தெரியாமல் நின்று இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து தெரியுங்க, அவங்க இந்த சமய சஞ்சீவி இவங்களுடைய மனைவி வந்து இல்லீகல் அஃபர் இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் யாருமே வந்து எதிர்த்து கேள்வி கேட்கல, இதெல்லாம் தப்புன்னு சொல்லவே இல்லைல்ல. அதனால வந்து இப்போ வந்து வருத்தத்தோட தாங்க நின்றுட்டு இருக்காங்க. அதன் பிறகு அந்த ஆன்மா வந்து ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னுடைய மனைவி வந்து என்னுடைய குழந்தை இருக்கு அப்படின்றனால அவ நான் அவளை உயிரோட விடுறேன், ஆனா இந்த சமய சஞ்சீவி அப்படின்ற ஒன்று வந்து நான் உயிரோட விடவே மாட்டேன்னு ஆங்காரமா கத்த ஆரம்பிச்சிருக்குது. அதன் பிறகு அந்த சாமி ஆடக்கூடிய அந்த நபர் வந்து பக்கத்துல நெருங்கி வந்துடுறாங்க. அப்படி நெருங்கி வந்தவர் வந்து என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் பாவம் செஞ்சாங்களோ அந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களுக்கு கர்மா கிடைச்சே ஆகும், அதனால நீ கவலைப்பட வேணாம், உங்களுடைய உடம்பை விட்டு நீ போயிரு அப்படின்னு இருக்காருங்க. அதன் பிறகு அந்த ஆன்மா வந்து ஒரு கட்டத்தில் வந்து மனம் இறங்கி போய் அவங்களுடைய உடம்புல வந்து இப்படி டிசப்பியர் ஆயிருக்குங்க. இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கும் பொழுதே இந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா மிரண்டு போய் தானே நிற்கிறாங்க, வருத்தத்தோட நிற்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்து கண்கள் வந்து கோபம் தெரிஞ்சிருக்குதுங்க. இந்த சமய சஞ்சீவி இப்படி பண்ணிட்டானே, உங்களுடைய குடும்பத்தை வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவரை வந்து அடிச்சு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அந்த சமய சஞ்சீவி வந்து சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை அடிச்சு கொண்டாலும் கொண்டுருவாங்க அப்படின்னு மிரண்டு போய் சட்டை ஃபேண்ட் எல்லாமே கிழிஞ்ச நிலைமையில வந்து ஓட ஆரம்பிச்சிருக்காருங்க. அவங்களுடைய மனைவி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தவங்க வந்து டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. அதன் பிறகு சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து புத்திமதி தாங்க சொல்றாங்க. இனிமே வந்து அந்த பையனோட வந்து நீ பேசவே கூடாது, உன்னுடைய கணவருடைய ஆன்மாவே நேரடியாக வந்து எங்ககிட்ட வந்து பேசுச்சு, இப்பெல்லாம் நீ பண்ணியிருக்க பெரிய தப்புமா, இனிமே நீ உன்னுடைய பையனுக்காண்டியாவது நீ வாழணும், நீ எந்த ஒரு தப்பும் பண்ணாதம்மா அப்படின்ற மாதிரி புத்திமதி சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த மாரிமுத்தோடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டில் வந்து யாருமே கிடையாதுங்க. வீடு பூட்டப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னா அவங்களுடைய பையன் இருக்காங்க இல்லையா, அவங்க பையனை கூப்பிட்டுட்டு அவங்களுடைய உறவுக்காரங்களுடைய ஒருத்தவங்களுடைய வீட்டுக்கே போயிட்டாங்க போலங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய குடும்பம் வந்து யாருமே இந்த இடத்துக்கு வரவே கிடையாது. அதன் பிறகு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒருவேளை இந்த மாரிமுத்தோட மனைவி வந்து அவங்களுடைய உறவுக்காரங்களோடய சேர்ந்து போயிட்டாங்க போல, நல்லா இருந்து போட்டோம் அப்படின்னு மாதிரி நினைச்சு விட்டுட்டாங்கங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு இந்த சமய சஞ்சீவின்ற இளைஞர் இருக்கார் இல்லையா, அவருடைய கடைக்கே வந்திருக்காருங்க வியாபாரம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அன்றைய இரவு தோராயமாக ஒரு எட்டு முப்பது மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் வந்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க இல்லையா, அதனால வந்து அவங்கவுங்க வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் இந்த சமய சஞ்சீவி வந்து அவருடைய கடைக்கு வந்து யாருமே வரவே இல்லைங்க. ஒரு சிலர் மட்டும் தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயமும் தெரியாத நபர்கள் மட்டும் தான் போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தாங்க இவர் என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவருடைய கடையில் இருக்கக்கூடிய ஃபேன் தொங்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த விட்டத்திலே வந்து கயிறு மாட்டி இப்படி தூக்கு மாட்டி தொங்கியிருக்காருங்க. இந்த தொங்குற சத்தத்தை கேட்டுட்டு, சேறு உழுற சத்தத்தை கேட்டுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வந்து ஆல்ரெடி இப்படி இந்த கடையை இப்படி கிராஸ் பண்ணி போவாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே ஐயோ இங்கே நடக்கிற பாருங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்ட உடனே சுற்றி இருக்கக்கூடிய கடையில் வந்து அத்தனை பேர் வந்து மிரண்டு போய் பக்கத்தில் நெருங்கி வந்து பார்க்குறாங்க. நெருங்கி வந்து பார்க்கும்பொழுது இந்த வாலிபரை வந்து தூக்கில் மாட்டி தொங்கிட்டு இருந்திருக்காருங்க. உடனே காப்பாற்றலாம் ட்ரை பண்ணலான்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து தடுத்த மாதிரி தெரிஞ்சிருக்குது. ஒரு குடும்பத்தை சீரழிச்சிட்டான், இவனை வந்து நம்ம காப்பாற்றணும் நம்ம நினைக்கவே கூடாது, அதனால என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க உங்க கடைக்கு வந்து வியாபாரம் பார்க்குற மாதிரி போயிட்டாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்திலேயே அந்த வாலிபர் தூக்குல தொங்குனார் இல்லையா சமய சஞ்சீவி, அவர் வந்து இறந்தே போயிட்டாருங்க. அதன் பிறகுதாங்க அவங்களுடைய குடியிருக்கிற நபர்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்குது. ஒருவேளை அவன் செஞ்ச தப்பா உணர்ந்தவன் மாதிரி தூக்கு தொங்கிட்டானா, இல்லை ஆன்மாக்கள் எதுவும் வந்து அவனை வந்து பழி வாங்கிடுச்சா அப்படின்ற மாதிரி வந்து குழப்பத்தோட தாங்க இருந்திருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த மாரிமுத்துவோடைய ஆன்மா வந்து எந்த ஒரு பாதிப்பையும் யாருக்குமே வந்து காட்டவே இல்லைங்க. எந்த ஒரு பயத்தையும் கொடுக்கவே இல்லை. அது பயமுறுத்தினது பூராமே அவங்களுடைய அந்த மனைவி, அது மட்டும் இல்லாமல் அந்த சமய சஞ்சீவி அப்படின்ற இளைஞரோடய நிறுத்திடுச்சுங்க. வேற யாருக்கும் எந்த தொந்தரவுமே கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் காலகட்டத்தில் என்னுடைய அப்பாவுடைய நண்பரின் குடும்பத்துக்கு நடந்த பிரதர், இப்பொழுது அவங்களுடைய உறவுக்காரங்க முதற்கொண்டு யாருமே அந்த கிராமத்திலே இல்லை. இந்த மின்னஞ்சலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காருங்க. இந்த மின்னஞ்சலையை ஷேர் பண்ணியே கேசவுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.